Hello my dear மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது one of the finest group of monuments in South India.
புதுசா?
இல்ல பழசு.
நீ எதை சொல்ற?
நீ எதை கேக்குற?
எந்த பிளேஸ்னு பார்க்கலாமா? Come on, let's move on. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஹம்பி சீரீஸோட லாஸ்ட் எபிசோட். நம்ம ஹம்பிக்கு 4 டேஸ் பிளான் பண்ணியிருந்தோம். டே 1ல் Vittala temple and the beauty of Tungabhadra. அந்த துங்கபத்ரா பேங்க்ஸில் நம்ம காலார நடந்து போகிற சுகமே தனி. It is an awesome experience. Day 2ல் Virupaksha temple and other historical monuments at Hampi. The previous எபிசோட்ஸோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது group of monuments at Pattadakal. It's an harmonious blend of architectural forms from northern and southern India. Pattadakal இது ஹம்பியிலிருந்து 136 கிலோமீட்டர் தொலைவிலும், பல்லவ மன்னன் நரசிம்மவர்மன் படையெடுத்து அழித்த வாதாபி, அதாவது இன்றைய பாதாமியிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது. இவ்விடத்தினுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா 1200 ஆண்டுகள் பழமை மிகுந்த 10 கோயில்கள் ஒரே இடத்துல இருக்குது. அந்த 10 கோவில்களில் ஒரு கோயில் ஜெயினர்களுக்காகவும் மீதி 9 கோவில்கள் சிவபெருமானுக்காகவும் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்தோட இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தா இது ஒரு ஃபியூஷன் ஆர்கிடெக்சர். அதாவது வட இந்திய கட்டிடக்கலையை நாகரா கட்டிடக்கலைனும் தென்னிந்திய கட்டிடக்கலையை திராவிட கட்டிடக்கலைன்னு சொல்லுவோம். ஆனால் இது ரெண்டையும் சேர்த்து வேஸ்ரா அப்படின்னு ஒரு கட்டிடக்கலையை இங்கே கிபி 8ஆம் நூற்றாண்டில் அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. புராதன சின்னங்கள், கோவில்கள், கட்டிடங்கள், அதனுடைய வரலாறு, கட்டிடக்கலை இவற்றை அறிந்து கொள்வதில் உங்களுக்கு நாட்டம் இருந்ததுன்னா, அதில் விருப்பமுடையவராக இருந்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கான இடம். கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். Pattadakal அப்படின்னா முடிசூட்டுக்கல் என்று பொருள். அதாவது சாளுக்கிய மன்னர்கள் ஆண்ட காலத்தில் இந்த இடத்த தான் முடிசூட்டி கொள்வதற்காக பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு புனிதமான இடமாக கருதி இருக்கிறாங்க. இது கிபி 7ஆம் நூற்றாண்டிலிருந்து 8ஆம் நூற்றாண்டுக்குள் கட்டப்பட்ட கோவில்கள். 10 கோவில்கள் கொண்ட வளாகம் இது. அதில் 9 சிவன் கோயிலும் ஒரு சமணர்களுக்கான கோவிலும் இந்த வளாகத்துக்குள்ளே இருக்குது. 10 கோவில்கள் இருந்தாலும் பூஜை நடக்கிறது அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு கோயில், அது விருப்பாக்ஷா கோயில். இந்த விருப்பாக்ஷா கோவிலுக்கு எதிரில் நந்தி மண்டபம் இருக்குது. அந்த நந்தி மண்டபத்தில் இருக்கிற நந்தி மிகவும் பிரசித்தம் இங்கே. அந்த நந்தியை பார்த்தா கண் கொள்ளாமல் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு அழகு.
இந்த புராதன சிறப்பு வாய்ந்த இடம் பெரியவர்களை மட்டும் கவரல, 2K kids, Gen Z kids அவர்களுக்கு பிடிக்கக்கூடிய வகையில் வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கோ, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எடுக்கிறதுக்கோ, ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கோ ரொம்ப ஐடியலான பிளேஸ். நீங்கள் ஹம்பிக்கு பிளான் பண்ணிங்கன்னா ஹம்பிக்கு 2 டேஸ், பாதாமிக்கு ஒரு நாள் அண்ட் Pattadakal அண்ட் ஐஹோலேக்கு ஒரு நாள் கண்டிப்பாக பிளான் பண்ணுங்கள்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
இந்த இடம் ஒவ்வொருத்தரும் பார்த்து ரசிக்க வேண்டிய இடம். நம்மளுடைய வரலாற்றை நமக்கு உரைக்கக்கூடிய இடம். டைம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. Thank you. Thank you so much for your time, and I hope this video would be really useful to you. Kindly share your suggestions and feedback in the comment section. I'll see you all in the next video. Until then, take care. Bye bye.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.